அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் கண்ணனேந்தல் பகுதியை சேர்ந்தவர் தான் ஹாரிஸ் முகமது. இவர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பு முடிச்சுட்டு துபாயில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு வராரு. கடந்த 2019ஆம் ஆண்டு ஹாரிஸ் முகமதுக்கும் காரைக்குடியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடந்துச்சு. ஆனால் திருமணமான கொஞ்ச நாட்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று தற்போது இருவரும் பிரிந்துட்டாங்க. துபாயில் ஹாரிஸ் முகமது தங்கியிருந்த அதே அறையில் தான் துவரங்குறிச்சியை சேர்ந்த அசார் என்பவரும் தங்கியிருந்தார். அவர் ஹாரிஸுடைய வாழ்க்கையை பற்றி விசாரிக்கும் போது தனக்கு திருமணமாகி மனைவியை பிரிந்து தற்போது வாழ்ந்துட்டு வர்றதாக அசாருக்கிட்ட ஹாரிஸ் முகமது சொல்லியிருக்காரு. அப்போ ஹாரிஸ் முகமது கிட்ட அசார் வந்து மதுரை திருப்பாலை பகுதியில் தனக்கு தெரிந்த ஒரு கல்லூரி தோழி, அவருடைய பேர் வந்து ஜெனிஃபர். அவள் வந்து கணவரை பிரிந்து 2 குழந்தைகளோடு அவருடைய தாயார் வீட்டு தான் வச்சுட்டு வராரு. நான் உனக்கு அந்த பெண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வர வைக்கிறேன், நீ அந்த பெண்ணுக்கிட்ட பேசி பாரு, உனக்கு விருப்பம் இருந்தால் அந்த பெண்ணை நீ திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அசார் வந்து ஹாரிஸ் முகமது கிட்ட சொல்லியிருக்காரு. இதையடுத்து கடந்த 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஜெனிஃபருடைய தாயாரான யாஸ்மினிடம் வந்து ஹாரிஸ் முகமது வந்து அசார் வந்து அறிமுகம் செய்து வச்சிருக்காரு. ஜெனிஃபருடைய தாயார் வந்து ஹாரிஸ் முகமதுவை ஜெனிஃபரோட வந்து பேசவும் அனுமதிச்சிருக்காங்க. அப்போ ஹாரிஸ் முகமது வந்து ஜெனிஃபர்கிட்ட நீங்கள் ஏன் உங்களுடைய கணவனை பிரிஞ்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜெனிஃபர் வந்து ஹாரிஸ் முகமது கிட்ட என்னுடைய கணவருடைய பேர் வந்து பீர் முகமது, அவர் தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடித்து துன்புறுத்தியதாகவும், அவர் வந்து ஒரு கே, அவருக்கு வந்து ஆண்களை தான் பிடிக்கும் அப்படின்னும், அவருடைய ஆண் நண்பருடன் அவர் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டதாகவும், இதற்கு மேலே அவரோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் வந்து ஹாரிஸ் முகமது கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் நான் என் கணவனை பிரிந்து வர்றதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாம் ரெண்டு பேருமே பேசி பழகுவோம், எனக்கு எப்போ என் கணவன்கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து கிடைக்குதோ அப்போ நம்ம ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் வந்து ஹாரிஸ் முகமது கிட்ட கூறியிருக்காங்க. இதுக்கு ஜெனிஃபருடைய அம்மாவும் சரிம்மா நீ பேசி பழகு அப்படின்னு சொல்லி அதற்கு அனுமதியும் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்களிலேயே ஹாரிஸ் முகமதும் ஜெனிஃபரும் நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே உருகி உருகி காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பின்னர் துபாயிலிருந்து ஊருக்கு வந்த முகமதுவுடன் ஜெனிஃபர் பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றியும் இருக்கிறார். இருவரும் அடிக்கடி ஷாப்பிங்கும் சென்றிருக்கிறார்கள். பிரபலமான ஹோட்டலுக்கு சென்று ஒன்றாக உணவும் அருந்திருக்கிறார்கள். மேலும் இருவரும் இணைந்து நெருக்கமாக பல செல்ஃபி புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் ஜெனிஃபர் முகமதுடன் எப்படியாவது சீக்கிரமாக என் கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்று உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் எனவும், விரைவிலேயே அது நடக்கும் எனவும் அவருக்கு ஆசை வார்த்தைகளை கூறி வந்திருக்கிறார். முகமதுவையும் அழைத்துச் சென்று ஷாப்பிங் என்ற பெயரில் பல விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்கியிருக்கிறார். ஜெனிஃபர் மீது இருந்த காதலின் காரணமாகவும் முகமது அவர் என்னவெல்லாம் வாங்கி கேட்கிறார்களோ அதையெல்லாம் அவர் மறுக்காமல் வாங்கியும் கொடுத்திருக்கிறார். இப்படியே அவர் ஜெனிஃபருக்காக பல லட்சங்களையும் அவர் செலவு செய்து வந்திருக்கிறார்.
அந்த சமயத்தில் ஜெனிஃபருடைய அம்மா வந்து ஹாரிஸ் முகமதுக்கு ஃபோன் பண்ணி, என்னுடைய மக வந்து MBA படிக்கணும்னு ஆசைப்படுறா, எப்படி நீங்கள் தானே திருமணம் செய்ய போகிறீங்க, என்னால் என்னுடைய மகளை படிக்க வைக்க முடியாது, நீங்கள் என்னுடைய மகளை படிக்க வைங்க, திருமண பத்திரிகையில் வந்து என்னுடைய மக பேருக்கு பின்னாடி MBAன்னு போட்டால் அது உங்களுக்கு தானே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக வந்து பேசியிருக்காங்க. அதனால் சரி நானே வந்து படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபரை இப்போ நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹாரிஸும் வந்து ஒத்துக்கிட்டாரு. இதைத் தொடர்ந்து பூனேவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி நிறுவனத்தில் தொலைதூர கல்வி முறையில் படிப்பதற்காக ஜெனிஃபருக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாயை வந்து ஹாரிஸ் முகமது அனுப்பி வச்சிருக்காரு. அதன் பிறகு ஹாரிஸ் முகமது வந்து ஜெனிஃபருடைய அம்மா கிட்ட வந்து விவாகரத்து வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜெனிஃபருடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹாரிஸ் கிட்ட, இல்லை என்னுடைய மகளுக்கு அவர் கொஞ்சம் நகையும் போட்டார், செலவுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்துருப்பாரு, அந்த பணத்தையும் நகையும் நாங்கள் வந்து செலவு பண்ணிட்டோம், அந்த பணத்தையும் நகையும் திருப்பி கொடுத்தாதான் விவாகரத்து கொடுப்பேன் அப்படின்னு அவருடைய கணவர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிஸ் கிட்ட ஜெனிஃபருடைய அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் ஹாரிஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய வங்கி கணக்கில் இருந்து ஜெனிஃபருடைய அம்மாவுடைய கணக்குக்கு 2 லட்ச ரூபாய் பணத்தையும் அனுப்பி வச்சிருக்காரு. ஆனால் அதன் பிறகு திரும்ப ஃபோன் பண்ணி கேட்கும்போது விவாகரத்து வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெனிஃபருடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஒரு கணேசன் அப்படிங்கிற ஒரு பூசாரி தெரியும், அந்த பூசாரி வந்து பூஜை செஞ்சு மை வச்சானா பீர் முகமது உடனடியாக விவாகரத்து தந்துடுவார், அவர் பணத்தையும் வாங்கிட்டு இன்னும் விவாகரத்து தரமாட்டேக்காரு, இதை பண்ணுனா வந்து விவாகரத்து தந்துடுவார் அப்படின்னு சொல்லி ஜெனிஃபருடைய அம்மா வந்து ஹாரிஸ்க்கு வந்து ஆசை காட்டியிருக்காங்க. இதனால் சரின்னு சொல்லிட்டு அவரும் பூஜை செலவுக்காக மேற்கொண்டு 1.5 லட்ச ரூபாய் பணத்தையும் அனுப்பி வச்சிருக்காரு. பணம் மட்டும் அனுப்பி வைக்காமல் அந்த பூசாரிக்கு தங்க செயின், மோதிரம், 40,000 ரூபாய் மதிப்புள்ள பிராண்ட் வாட்சி அப்படின்னு லட்சக்கணக்கில் ரூபாயை வந்து ஹாரிஸ் முகமது கிஃப்டாகவும் வாங்கி கொடுத்துருக்காரு. நாட்கள் செல்ல செல்ல ஜெனிஃபர் மீது இருந்த ஆசையின் காரணமாக ஹாரிஸ் வந்து தன்னுடைய ATM கார்டையை வந்து ஜெனிஃபர் கிட்ட கொடுத்துட்டாரு. பீர் முகமதுடைய கடனை எப்படியாவது அடைச்சி சீக்கிரமாக அவர்கிட்ட இருந்து நீ விவாகரத்து வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ATM கார்டையை மொத்தமாக அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் ஜெனிஃபருக்கு அவர் பணமும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி ஒரு வருடத்திலேயே கிட்டத்தட்ட 6-7 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஜெனிஃபர் வந்து அவர் கொடுத்த அந்த ATM கார்டிலேருந்து எடுத்திருக்காங்க. அதன் பிறகு 2020ஆம் ஆண்டு ஹாரிஸ் முகமது துபாயிலிருந்து இந்தியா வந்திருக்காரு. இந்தியா வந்ததுமே வந்து தன்னுடைய வருங்கால மனைவியை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கு தேவையான சில பொருட்களையும் வந்து வாங்கிட்டு அவருடைய வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு. அப்போ ஜெனிஃபர் கிட்ட வந்து உன் கணவன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்பவும் வந்து ஜெனிஃபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கணவனை வந்து இன்னும் மேற்கொண்டு 2 லட்ச ரூபா கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் வந்து பீர் முகமது கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் 2 லட்ச ரூபா தந்தாதான் விவாகரத்து தருவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை பெருசுப்படுத்தாமல் வீட்டுக்கு வந்த உடனே ஹாரிஸ் முகமது ஜெனிஃபருடைய 2 குழந்தைகளுக்கு சைக்கிள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு. அதன் பிறகு கொஞ்ச நாள் இருந்துட்டு மறுபடியும் மீண்டும் துபாய்க்கே அவர் போயிட்டாரு.
அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஜெனிஃபர் கிட்ட இருந்து ஹாரிஸ் முகமதுக்கு எந்த விதமான ஃபோன் காலும் வரலை. இவங்க ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு அப்படியே வந்திருக்கு. அதன் பிறகு 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வந்து மதுரையில் உள்ள ஜெனிஃபருடைய வீட்டுக்கு நேரில் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிஸ் முகமது வந்திருக்காரு. அங்கு ஜெனிஃபர் இல்லை, அவருடைய பெற்றோர்கள் மட்டுமே இருந்திருக்காங்க. அப்போ ஜெனிஃபர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னுடைய மக வந்து இறந்து போயிட்டா, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணாமல் நாங்கள் இருந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இனி வந்து எங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபருடைய அம்மா வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஹாரிஸ் முகமது என்ன சொல்றதுன்னு அப்படின்னு தெரியாமல் அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டாரு. இருந்தாலும் வந்து ஹாரிஸ் முகமதுக்கு சந்தேகமாகவே இருந்திருக்கு. இது குறித்து தன்னுடைய உறவினர்கிட்டையும் வந்து அவர் விசாரிச்சிருக்காரு. அப்போதான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் ஜெனிஃபர் தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளோடு இருப்பது அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதன் பின்பு தான் ஜெனிஃபருடைய கணவரும் இந்த நாடகத்துக்கு உடந்தையாக இருந்ததையும் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. குடும்பமே திட்டமிட்டு தன்னை ஏமாற்றி சுமார் 18 லட்சம் ரூபாயை பணம் பறித்ததையும் ஹாரிஸ் முகமதுக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து ஜெனிஃபருக்கு அவர் ஃபோன் செய்து, ஏன் என்னை இப்படி ஏமாற்றி பணம் பறிச்ச அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. நான் அதுக்கு அப்படி தான் செய்வேன், நகை பணத்தை கேட்டு நீ வீட்டு பக்கம் வந்தனா உன்னை ஆளை வச்சு கொலை செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் வந்து ஹாரிஸ் முகமதையே மிரட்டியிருக்காங்க. இதனால் என்ன செய்வதுன்னு தெரியாமல் தவிச்சு போன ஹாரிஸ் முகமது உடனடியாக இவங்களை சும்மா விடக்கூடாது, குடும்பமாக சேர்ந்து என்னையா ஏமாத்துறீங்க, நான் இவளுக்கு துபாயில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் என்னை ஏமாற்றி இது பண்ணிட்டீங்களா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காவல் ஆணையரை போய் சந்திச்சு அதன் பிறகு திருப்பாலை காவல் ஆய்வாளரை சந்திச்சு அவர்கிட்ட வந்து புகாரும் அளிச்சிருக்காரு. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால உயர்நீதிமன்றத்தில் அவர் நேரடியாக வழக்கே தொடர்ந்துட்டார். நீதிமன்ற உத்தரவின்படி ஹாரிஸ் முகமது அளித்த புகாரின் கீழ் ஜெனிஃபர், அவரது பெற்றோர்களான யாஸ்மின், ஜாஃபர், ஜெனிஃபருடைய கணவரான பீர் முகமது, பூசாரியான கணேசன் ஆகிய 4 பேர் மீது தற்போது திருப்பாலை காவல்துறையினர் மோசடி செய்ததாக வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. விவாகரத்து வாங்கியதுமே திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி குடும்பமே நாடகமாடி 18 லட்சம் ரூபாயை மோசடி செய்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.